கோவையில் தன்னுடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பு கோரி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள மகாதேவபுரம் பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வருபவர் ரங்கசாமி தன்னுடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பு கோரி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூறியதாவது: நானும் எனது குடும்பமும் மேட்டுப்பாளையம் மகாதேவபுரம் பகுதியில் வசித்து வருவதாகவும், எனக்கு மலர்விழி என்ற மனைவியும் தீனதயாளன் மயிலானந்தன் என்ற இரு மகன்களும் உள்ளனர். நான் ஒரு மாற்றுதிரனாளி ஆவேன். மேட்டுப்பாளையம் மீனாட்சி மருத்துவமனை அருகில் கடந்த 18 வருடங்களாக சாலையோரம் காய்கறி வியாபாரம் செய்து வருவதாகவும், அங்கு தொழில் போட்டி காரணமாக என் கடை அருகில் கடை நடத்தி வரும் ராணி என்பவரின் உறவினரான திமுக 15வது வார்டு கவுன்சிலர் ஸ்ரீராம் என்பவரிடம் என்னை பற்றியும் எனது குடும்ப உறுப்பினர்கள் பற்றியும் தேவையில்லாத விஷயங்களை தவறாக கூறி எனது வீட்டிற்கு அடியாட்களுடன் வந்து தாக்குதல் நடத்தினார். மேலும் அச்சுறுத்தும் வகையில் கடையை காலி செய்ய வேண்டும் என்றும் அவருடைய அதிகாரத்தையும் அரசியல் செல்வாக்கையும் பயன்படுத்தி மிரட்டல் விட்டு வருகிறார். நாங்கள் குடும்பத்துடன் அருகில் உள்ள காவல் நிலையம் சென்று முறையிட்டால் எங்களை காவல்துறையினர் மிரட்டி வெளியில் அனுப்பிவிடுகிறார்கள். நான் மாற்றுத்திறனாளி என்பதால் எங்கள் குடும்பம் வாழ்வாதாரம் நாங்கள் நடத்தி வரும் கடையை நம்பியே உள்ளோம். எனவே எங்களுடைய கடையை தொடர்ந்து நடத்தவும் என்னுடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பு வேண்டியும் மனு அளித்துள்ளதாகவும், மேலும் எனக்கும் என்னுடைய குடும்பத்தினருக்கும் ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால் அதற்கு முழு பொறுப்பு கவுன்சிலர் ஸ்ரீராம் மற்றும் என்னுடைய பக்கத்து கடைக்காரர் ராணி ஆகியோர் காரணம் என்றும் தெரிவித்தார்.
மாவட்ட ஆட்சியருக்கு நான் ஒரு விருப்ப மனு கொடுத்துருக்குறேன். நான் வந்து சாலை ஓரம் வந்து கடை வச்சுருக்கேன், காய்கறி கடை வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து நிறைய பேர் அக்கம் பக்கத்தில் கடை வச்சுருக்காங்க. என்னுடைய கடையை மட்டும் எடுக்க சொல்லிவிட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி போலீஸ் கூப்பிட்டு மிரட்டுறது, இந்த மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து இந்த வியாபாரத்தை விட்டால் எனக்கு வேறு பொழப்பு வாழ்வாதாரம் கிடையாது. எங்களுக்கு வந்து எந்த ஒரு இது கிடையாது. எங்களை வந்து ரொம்ப துன்புறுத்திட்டு இருக்காங்க. இந்த ஸ்ரீராம் டிஎம்கே கவுன்சிலரைனால வந்து எங்களுக்கு இவ்வளோ ஒரு தொந்தரவு. பக்கத்தில் உள்ள அந்த அம்மாவை சொல்லி கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு எந்த ஒரு இது வந்தாலும் அவங்க தான் பொறுப்பு. எங்களால் ஒன்றும் முடியல. இல்லைனாக்கா கருணை கொலை பண்ணிருங்க. எங்கள் 4 பேருக்கு 4 பேர்த்துக்கு கருணை கொலை பண்ணிருங்க. இதை தவிர எங்களுக்கு வேறு வழி தெரியல. இதுக்கு மேலே என்னால் பேச முடியல. நான் ஒரு மாற்றுத்திறனாளி. எங்கிட்ட வந்து என் குழந்தைங்களை நம்பி, என் குழந்தைங்களை இப்போ ரெண்டு வருஷமாக கடை பக்கம் விடாமல் பயந்துட்டு கடைக்கு கடைக்கு விடுறதில்ல. ஏதாவது பண்ணிடுவாங்களான்னு பயந்துட்டு, ஏதாவது அடிச்சிருவாங்களா, ஏதாவது பண்ணிடுவாங்களான்னு பயந்துட்டு நாங்கள் பொழப்பு ஓட்டிகிட்ருக்கோம். இது வந்து எந்த நேரம் எது நடக்குன்னு தெரியாது. அதனால் வந்து எங்களுக்கு வந்து இந்த ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வந்தாக்கா இந்த ராணியோட மருமகன், டிஎம்கே கவுன்சிலர் ஸ்ரீராமு, இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி எல்எஸ்புரத்தில் வந்து குமாருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அவர் தான் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி வந்து பையனை காப்பாற்றணும், பையனுடைய ஃபியூச்சர் போயிடும் அப்படின்லாம் சொன்னார். இவங்க எல்லாமே பொறுப்பு. எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாக்கா ஏதோ ஒரு சின்ன கீறலானாலும் இவங்க தான் பொறுப்பு.